வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Dhanshika from Sankaran Koil, Shanthi Sudhan from Malaysia, Ranjitha from Kerala, Kokila Rangasamy from Sri Lanka, Farhana Ashiq from Elankurichi, Shobana from Ambur, Magishalini Madurai, Hrithik Magizhini from Theni, Manimuthu, Velmurugan, Selvi Maheswaran, Mani Mahesh, Selvam Malar from Theni, Kumari from Ilangai, Aparna from Tiruppur and Shiny from Tiruppur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும் ஆசைப்பட நீங்க பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர்ஸ்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். என்ன இது அடுப்புல கருகுன வாடை வருது? ஐயோ, அடுப்புல எதையோ வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காளே. ஏ தமிழ், தமிழ், ஏ தமிழ், அடுப்பு அமத்துடி, இந்தாடி. அமுத்துடி. சொல்லு ஆத்தா. ஏண்டி அடுப்புல என்னத்தையோ வச்சுட்டு என்ன யோசனை சிந்தனையில இருக்க? இல்ல அப்பத்தா வர காப்பி கேட்டுச்சு, அதான் போடலான்னு வந்தேன். வர காப்பி கேட்டா போட்டு கொடுக்க வேண்டியதானே, அதை அடுப்புல வச்சுட்டு ஏதோ யோசனை நின்றுட்டு இருக்க. பாரு அடுப்பெல்லாம் எப்படி கருகி போயிருச்சுன்னு. இல்ல தண்ணி கொதிக்கட்டும்னு இருந்தேன் ஆத்தா, கொதிச்சதே தெரியல, சுண்டிருச்சு. உன் நினப்பெல்லாம் இங்க இல்ல தமிழ், எனக்கு புரியாம ஒன்றும் இல்லை. அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆத்தா. பெத்தவளுக்கு எனக்கு தெரியாதாடி? நம்மளாம் பொம்பளையா சாபம் வாங்கி பிறந்துட்டோம்டி, சரியா? நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாது, ஆம்பளைங்க எடுக்கிற முடிவுக்கு ஆடிதானே ஆகணும். பெத்தவளுக்கு புள்ள வீட்டில் இருந்தா சீக்கிரம் கரை சேர்க்கணும்னு நினைப்பா. அதே கல்யாணம் ஆகி போயிட்டு திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வந்தா வயிறுலாம் பத பதக்குண்டி. இவ வாழா வெட்டியா வந்துடுவாளா, ஐயோ இவளை எப்படி வாழ வைக்கிறது அப்படிங்கிற பயம். இப்படியே போது பெத்தவளோட காலம். ஏன் அத்தா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நான் இருக்கிறது உனக்கு சுமையா இருக்கா சொல்லு, நான் எங்கேயாவது போயிடுறேன். ஏன்டி இப்படிலாம் வார்த்தையை விடுற? நான் அப்படி சொன்ன நான் சுமையா இருக்கணும்னு? பின்ன எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ? ஏய் நம்ம ஊரு கிராமண்டி, சரியா? வாழா வெட்டியா வந்து உட்காந்துருக்கான்னு எவ்வளோலாம் பேசுவா தெரியுமா? நம்ம முகத்துக்கு முன்னாடி நல்லா தான் பேசுவாளுங்க, ஆனா பின்னாடி போய் லதா அம்மாவை அப்படி இப்படின்னு பேசுவாளுங்க. இதெல்லாம் தேவையா? பணக்காரனை கட்டுறது முக்கியம் இல்லடி, சரியா? அது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஏழையோ பணக்காரனோ புருஷனோடு வாழ்றதாண்டி மதிப்பு. அது அது இருக்க வேண்டியதுல இடத்துல இருந்தாதாண்டி மதிப்பு. உனக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கிறேன், அதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்க. நான் எங்க அத்தா போவேன்? கூறு கட்டவளே, நான் சொல்றத புரிஞ்சுக்கடி. உங்க அப்பன் கூப்பிட்டோன்னு கையை பிடிச்சிட்டு எதுக்கு நீ வந்த சொல்லு?
கட்டின வீட்டிலோட இருந்து போராடி வாழ்றதா பொம்பளைங்க குணம். அவன் ஆத்தா நானு கல்யாணம் புதுசுல உங்க அப்பா என்ன அம்புட்டு அடிச்சிருக்காரு தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பா இப்ப இருக்கிற மாதிரி சாதுவான ஆள்லாம் கிடையாது. அப்பெல்லாம் முரட்டாளு தெரியுமா? நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அடங்குனாரு. என்னையே அவர் எவ்வளவு தெரியுமா சந்தேகப்படுவாரு. என்ன ஆத்தா சொல்ற? ஆமா, அவரை விட நான் கலரா இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை அம்புடி சந்தேகப்பட்டு அடிப்பாரு, கொடுமைப்படுத்துவாரு. உங்க அப்பத்தான் எவ்வளவு பேச்சு பேசும் தெரியுமா என்ன? அதெல்லாம் அனுசரிச்சு தான் நான் வாழ்ந்தேன். எங்க ஆத்தா வீட்டுக்கு ஒரு நாளும் போனதில்லை. இப்பதான் உங்க அப்பன் உங்க அப்பத்தாலாம் மாறி இருக்காங்க. எப்படி மாறினாங்க? அனுசரிச்சு வாழ்ந்து வாழ்ந்து பழகி அவங்களுக்கு சேவை செஞ்சு எல்லாம் மாறிடுச்சு. அப்படியே ஒரு நாள் பெரிய பிரச்சனையை வந்து எங்க ஆத்தா வீட்டுக்கு போனேன். அப்ப எங்க ஆத்தா கதவை கூட திறக்கல. வந்தா புருஷனோட வா, அடிச்சு கொட்டி கறிச்சோறு ஆக்கி போட்டு அனுப்பி வைக்கிறேன். நீ தனியா ஒத்தையில பைய தூக்கிட்டு வந்தா இந்த கதவை கூட திறக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அழாதடி அழாத, சரியா? நான் ஒன்றும் உன்னை அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என் ஆசையெல்லாம் நீ புருஷன் வீட்டில் போய் வாழணும் தான். அது சீக்கிரம் நடக்கணும்டி தமிழ். நான் என்ன அத்தா பண்ணுவேன்? அவர் வந்து என்னை கூட்டிட்டு போவார்னு நினைச்சேன். நான் வந்து ஒரு நாள் ஆச்சு முழுசா என்னை பார்க்க கூட வரல. நாங்கள் காதலிக்கும் போது கூட ஏதாவது சண்டைனா எங்கேயாவது வந்து பார்த்துருவாரு. இப்போ என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் கூட அவருக்கு பாசம் குறைஞ்சிருச்சு போல. அப்படிலாம் இல்லடி, ஆம்பளைங்க குணமே அப்படிதான் சரியா? பாண்டிலாம் எவ்வளவோ பரவாயில்லடி, நல்ல புள்ளடி. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முடிவு எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு நீ என்ன பார்க்க கூட வரல ஆத்தா. அதை நினைக்கும் போதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு ஆத்தா. ஏ தமிழ நில்லடி. ஐயோ கடவுளே, இவ இப்படி புலம்பிட்டு இருக்கா, அந்த பையன் அங்க என்ன பண்ணிட்டு இருக்காரோ. இதை எப்படியாவது பேசி தீர்த்து வைக்கணுமே. யார்கிட்ட போய் பேசுறது, என்ன பண்றது, ஒன்றும் புரியல. ஏன் பாப்பா, ஏன் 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 சாமி, இந்த அம்மா வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன். சரி சரி சரி, அம்மா தனியா விட்டு போயிட்டேனா? சரி சரி, அழாத அழாத, அம்மா வந்துட்டேன் வந்துட்டேன். என் தங்கம்ல, அழுகக்கூடாது அழுகக்கூடாது. அப்பா பார்க்கலாமா வீடியோ கால்ல? அப்பாவுக்கு பண்ணலாமா? இந்த சுரேஷ் போனே எடுக்க மாட்டாரு, என்னதான் பண்ணுவாரோ? குழந்தைய கூட பார்க்க மாட்டாரு. ச்சே, திரும்ப திரும்ப பண்ணுவோம், இன்னைக்கு எடுத்தே ஆகணும்.
ஹலோ
சுரேஷ், சுரேஷ் என்ன பண்றீங்க?
என்ன ரீட்டா, நான் என்ன உன்ன மாதிரி வெட்டியா இருக்கேனா? போன் பண்ணிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கூட இதே இல்லையா? வேலையில இருக்கேன்ல.
இல்ல சுரேஷ், பாப்பாவை நீங்க பார்த்து 2 நாள் ஆச்சு, அதான் ஃபோன் பண்ணேன்.
அதனால என்ன, பார்க்காம எங்க போயிட போறேன்?
ஏன் சுரேஷ் இப்படி பேசுறீங்க? நமக்கு குழந்தை பிறந்திருக்கு, வந்து கூட பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, போன்ல கூட பார்க்க நேரம் இல்லாம அப்படி என்ன வேலை?
இங்க பாரு ரீட்டா, நீ நினைச்சோனே எல்லாம் பண்ண முடியாது. நான் ஒன்றும் உள்ளூர்ல இல்ல, வெளிநாட்டுல இருக்கேன், புரியுதுல்ல?
அது சரிங்க, குழந்தை முகத்தை பாருங்கங்க. பாருங்க, உங்களை பார்த்துட்டு ஏதோ பேசுறாங்க, பேசுங்க.
ஆமா, 4 நாள் முன்னாடி தான் பிறந்தது குழந்தை. அது இப்ப பேசுதா? சும்மா இரு ரீட்டா, நீ உட்காந்து பேசிட்டு இரு, வேலை இல்லைன்னா வேற என்ன சொல்லு.
வேற ஒன்றும் இல்லை, குழந்தைய காட்ட தான் பண்ணேன்.
சரி சரி, நான் நைட்டு பண்றேன், வச்சிடுறேன்.
சரி சுரேஷ். பாப்பா, உன்னை விட உங்க அப்பாக்கு வேலை காசு தான் முக்கியம். உன்னை பார்க்க கூட நேரம் இல்லையா. அம்மா உன்னை பார்த்துக்கிறேன், கவலைப்படாது.
ஏமா ரீட்டா பேத்தி அழுதுகிட்டே இருந்தா?
ஒன்றும் இல்லை மாமா, அவளை விட்டுட்டு கொஞ்சம் நகரக்கூடாதுங்கிறா. கொஞ்சம் நவுந்து அங்கிட்டு போறதுக்குள்ள ஒரே அழுகா, கையில தூக்கி வச்சுக்கணும்னு.
கையிலேயே தூக்கி வச்சுக்கணுங்கிறா.
ஆமா மாமா, பகல் ஃபுல்லா நீங்க கையில தூக்கி வச்சு தூக்கி வச்சு பழக்கம் பண்ணிட்டீங்கல்ல, அதனால கீழே போட்டாவே அழுகுறா.
வாடி தங்க வாடி. தாத்தா கிட்ட வந்தோடனே சிரிப்பு பத்தியா? என்ன சாமி என்னாச்சு? தூக்கணுமா அவங்கள? தூக்கணுமா? தூக்கிட்டு வெளியே போகணுமா? போலாம், வெயில் அடிக்குது, சாயங்காலம் போலாம்.
மாமா இப்பதான் உங்க பையன்கிட்ட பேசினேன் மாமா.
சுரேஷ்டியா மகளை பார்த்தானா?
எங்க மாமா, நானா ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கு. ஃபோன் பண்ணா கூட சரியா பேச மாட்டாரு, குழந்தை முகத்தை கூட சரியா பார்க்க மாட்டாரு.
விடுமா ரீட்டா, வர்றாமலே போயிடுவான். வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். இவ முகத்தை நேர்ல பார்த்தா அதுக்கப்புறம் போகவே மனசு வராது.
வரட்டும் பாப்போம். ஏ மாமா, லதா அம்மாவை போய் பார்த்தீங்களா? என்னாச்சுங்க?
தெரியல ரீட்டா, நான் வீட்டுக்கும் போக முடியாது. அங்க மாமா இருந்தாருன்னா சண்டைக்கு வருவாரு. எங்கேயாவது ரோட்ல அக்காவை பார்த்தாதான் பேசணும். என்னாச்சுன்னு தெரியல. தமிழ் செல்வி இங்கதான் இருக்காளாம்.
பாவம் மாமா, அந்த அம்மா ச்சே நமக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க குடும்பத்துக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சே.
எல்லாம் நேரமா, என்ன பண்றது, எல்லார் வீட்லயும் ஒவ்வொரு பிரச்சனை. சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன், பாத்துக்கோ. வரேன் தங்கம், போயிட்டு வரேன், தாத்தா வந்துடுறேன்.
சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. அம்மா குட்டியா நீங்க? குளிக்க வைக்கலாமா? பாப்பாவை குளிக்க வைக்கலாமா?
வர வர இந்த தமிழ்ச்செல்வி இல்லாதனால இந்த வீட்டில் உப்பு சப்பே இருக்க மாட்டேங்குது சாப்பாட்டுல, ஒன்றும் சரியில்லை. அவ இருக்கிற வரைக்கும் சோறு தண்ணினாவது நல்லா கிடைச்சிச்சு, இப்போ அதுவும் கிடைக்கல, இருக்கிறத திங்க வேண்டியதா இருக்கு. பேசாம அவளை வர வச்சிருவோமா?
சோத்துக்காக அவளை வர வைக்க போறியாமா?
நீ எப்படி வந்த?
நீ சோறு பத்தல, தண்ணி பத்தல, உப்பு பத்தலன்னு சொல்லிட்டு இருந்தல, அப்பயே வந்துட்டேன்.
ஆமாண்டி ஜோதி, நீயே சாப்பிட்டு பாரு, நல்லாவே இல்லடி சோறே.
அவளுக்கு போனை போட்டு வர வச்சிருவோமா, இல்ல வெத்தலை பாக்க வச்சு வர வச்சிருவோமா?
அதுக்கு இல்லடி,
எப்ப பார்த்தாலும் சோறு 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 அலையிறியே, நீ எல்லாம் என்ன ஜென்மமோ.
என்னமோ இவ திங்காத மாதிரியே சொல்லுவா. இவ மட்டும் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி தின்னுக்குவா.
என்ன அங்க முனவுற?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இங்க வா உட்காரு உட்காரு. நீ போன காரியம் என்னடி ஆச்சு? ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
ஆமாமா, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. மாமா என் காப்பியை குடிச்சிட்டு என் கையை பிடிச்சி நல்லா இருக்கு ஜோதி, சூப்பரா இருக்குன்னு சொன்னாரு.
என்னடி சொல்ற? நெசந்தானே? பத்தியா அம்மா சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
கிழிச்சிச்சு.
ஏன்டி அப்படி சொல்ற? அதான் கைய பிடிச்சான்னு சொன்னீல.
கைய பிடிக்கல, காரி துப்புனாரு.
என்னடி சொல்ற?
பின்ன சக்கரை இல்லாத காப்பியை கொடுத்தா காரி துப்பாம என்ன பண்ணுவாங்க? அந்த காப்பில சக்கரையே இல்ல.
என்னடி சொல்ற? சக்கரை இல்லையா?
ஆமா, காப்பில சக்கரையும் இல்ல, உனக்கு என் மேல அக்கறையும் இல்ல.
டயலாக்லாம் நல்லா தான் இருக்கு. என்ன நடந்துச்சு சொல்லு.
அத்தை உனக்காக போட்டு வச்சு காப்பி, உனக்கு தான் சுகர் இருக்குல்ல, அதனால சுகர் போடாத காப்பி அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
ஏன்டி அறிவு கட்டல அறிவு கட்டல, காப்பி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் கூட பண்ணி பார்க்காம குடுக்குறியே, உனக்கு எப்படியே லவ் ஒர்க் அவுட் ஆகும்?
நான் என்னத்த கண்டேன் அந்த காப்பில சக்கரை இருக்காதுன்னு?
ஜோதி, எதை செஞ்சாலும் முதல்ல நீ தின்னு பாருடி, அப்புறம் அவன்கிட்ட குடுறி. ஒவ்வொன்றும் நான் இப்படி உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்க முடியுமா? என்ன புள்ளையோ, 32 வயசு ஆகும் போது உனக்கு.
32?
இல்ல இல்ல 28, மறந்துட்டேன்.
ஐயோ, எனக்கு இப்ப கடுப்பா வருது. மாமா சும்மா இருந்தா கூட என் மேல அன்பு வந்துரும் போல. இந்த சமைச்சு தா, அது தா, இது தான்னு சொல்லி என் மேல வெறுப்பு உண்டாக்குறமா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், நீ தான் ஆரம்பிக்கணும். தமிழ் செல்வி பத்தி தப்பு தப்பா ஏத்தி விடுவோம், அப்பதான் உன் மேல அன்பு வரும்.
எம்மா, அத ஃபர்ஸ்ட் அத்தை மனசுல ஏத்தணுமா. அத்தை தான் மாமாவை கொண்டு போய் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால அத்தைய முதல்ல தமிழ்கிட்ட இருந்து பிரிக்கணும்.
உண்மைதாண்டி உண்மைதான். முதல்ல அத்தையை பிரிக்கணும், அவதான் வில்லியே இந்த வீட்டுக்கு. ஜோதி, இனிமே நம்ம கெட்டவளா இருக்க வேணாம், நல்லவளா மாறிடலாம்.
என்ன சொல்றமா, நல்லவளாவா?
உண்மையா நல்லவளா மாற சொல்லடி. நம்ம எப்போதுமே வில்லிங்க தான், சரியா? நடிக்க போறோம். இனிமே நம்ம நடிச்சு டிராமா பண்ணி இந்த குடும்பத்தை ஏமாத்துவோம். நம்ம கெட்டவளா இருந்தா தானே பிடிக்காது, நல்லவளா நடிப்போம்.
ஐயோ, அப்ப தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுமே.
சப்போர்ட் பண்ணுவோம், ஆனா டிராமாவா சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி அவளை இந்த வீட்டை விட்டு இல்லை இந்த ஊரை விட்டே நிரந்தரமா துரத்துற மாதிரி பண்ணிடுவோம்.
ஆமாமா, இனிமே கெட்டவங்க நடிச்சா இந்த வீட்டுல வேலைக்கு ஆகாது. இன்னில நம்ம நல்லவங்களா மாறணும்.
அதுதான் சொல்றேன், நாளையில இருந்து மதனிக்கும் பாண்டிக்கும் நம்ம ரெண்டு பேரும் இந்த குடும்பத்தை தாங்கு தாங்குன்னு தாங்குறவங்களா மாறணும்.
சரிம்மா, நானும் இதுக்கு தயார். இனிமே நம்ம ரெண்டு பேரும் இந்த குடும்பத்தோட ஒத்துமையா இருக்க போறோம்.
இனிமே நம்ம ரெண்டு பேரும் இந்த குடும்பத்தோட ஒத்துமையா இருக்க போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ் செல்வியிடம் தமிழ் செல்வி அப்பத்தா என்ன கேட்டதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், தமிழ் செல்வியிடம் தமிழ் செல்வி அப்பத்தா என்ன கேட்டதாக சொன்னாள்? இந்த வீடியோ முழுசா பார்த்திருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிங்க. நாளைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.